நெல்லையில் ஒரு இந்து சமய பண்பாட்டு வகுப்பு. நெல்லை வி எம் சத்திரம் செல்வ விநாயகர் ஆலயத்தில் கோடைக்கால இந்து சமய பண்பாட்டு வகுப்பு நடத்தி வருகிறார் திரு சந்தானம் அவர்கள். கோடை விடுமுறையை மாணவ மாணவிகள் வீணே கழிக்காமல் அவர்கள் பயனடையும் வகையில் இந்த வகுப்பினை அவர் நடத்தி வருகிறார். இதன் மூலம் மாணவ செல்வங்கள் நம் இந்து சமயத்தையும் அதன் பண்பாட்டையும் அறிந்து ஒழுக்கமுள்ள மாணவர்களாக திகழ்கிறார்கள். இவர்களை வழிநடத்தும் மாணவர்களின் நிகழ்கால விவேகானந்தரான திரு சந்தானம் அவர்கள் அருமையான சமய போதனைகளை போதித்து வருகிறார். திரு சந்தானம் அவர்களின் பணி சிறக்க நாமும் வாழ்த்துவோமே. அவர் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.